Om Namah Shivaya. Voice by www.shivasiddhar.org.
Sivan முதல் மூவரோடு ஐவர் சிறந்த அவை முதல் ஆறு இரண்டு ஒன்றோடு ஒன்றாகும். அவை முதல் விந்துவும் நாதமும் ஓங்கச் சவை முதல் சங்கரன் தன் பெயர்தானே. திருமந்திரம் 106. எட்டும் இரண்டும் இனிதறிகின்றிலர், எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர், எட்டும் இரண்டும் இரு மூன்று நான்கு என பட்டது சித்தாந்த சன்மார்க்கே பாதமே. இது திருமந்திரம் 986 பாட்டு. இங்கு எட்டும் இரண்டும் என்பது இடத்திற்கு தகுந்தாற்போல் பொருள்படும். இந்த இடத்தில் எட்டும் இரண்டும் = 10 என்பதற்கு திருமூலர் கூறும் பொருள். எட்டும் இரண்டும் இரு மூன்று நான்கு என எப்படின்னு மூணாவது வரியில் வரும்பொழுது இரு மூன்றுங்கிறது 2 × 3 = 6 + 4 ஆக பார்த்தீங்கன்னா 10. இரு மூன்று ஆறு என்பது 6 ஆதாரங்கள், 4 என்பது மகேஸ்வரன் சதாசிவன் ஆகிய இரண்டும், அசுத்தமாயை சுத்தமாயை ஆகிய இரண்டும் ஆக நான்கும், ஆக மொத்தம் 10. இந்த பத்தையும் சிரசின் மேல் கொண்டு வந்தால் ஒளிமண்டலம் அமைந்து ஆன்மாவிற்கு இன்ப நிலையை உண்டு பண்ணி பால்வெளிக்கு இட்டு செல்லும் என்பதாகும். நமது தலை உச்சியில் 2 சகஸ்ர தலங்கள் உள்ளன. ஒன்று கீழ் நோக்கிய தாமரை இதழ்களை கொண்டது. இது அசுத்த மாயையாகும். இது ஆன்மாக்களை ஜீவான்மாக்களை உலக நோக்கில் ஈடுபடுத்தும் பொழுது இது கீழ் நோக்கி கவிழ்ந்து இருக்கும். சுத்த மாயை என்பது சீவர்கள் சாதனையால் கீழ் நோக்கி கவிழ்ந்த சகஸ்ர தல தாமரை இதழ்களை மேல் நோக்கி நிமிர செய்தல். சிரசில் மேல் நோக்கி நிமிர செய்தால் சிரசில் ஒளி மண்டலம் அமையும். மகேஸ்வர மண்டலம் என்பது ஒளி, அதாவது லைட்டு, விந்து மண்டலம். சதாசிவ மண்டலம் என்பது ஒலி, அதாவது சவுண்டு, நாத மண்டலம் ஆகும். இவை இரண்டும் ஒன்று சேரும் பொழுது நாதாந்தம் அமையும், அதாவது பால் மண்டலம் அமையும். இதையே மாணிக்க வாசகர் அவர்கள் தமது திருவாசக சிவபுராணத்தில் சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க என்று கூறுகிறார். இங்கு சிரம் குவிவார் என்பது தலை குனிந்து இறைவனை வணங்குதல் என்பது பொருள் அல்ல.
சிரசில் உள்ள சகசிரதள தாமரை இதழ்கள் கவிழ்ந்த சகசிரதள தாமரை இதழ்களை மேல் நோக்கி குவிப்பது, அதாவது சாதனையால் நிமிர செய்வது. எப்படி கீழ் நோக்கிய சகசிரதள தாமரை இதழ்களை மேல் நோக்கி நிமிர செய்வது? திருமந்திரம் 950 பார்க்க தெரியும். மூலாதார சாக்கடையில் உழண்டு கொண்டிருக்கும் இந்த ஆன்மாவை 6 ஆதாரங்களை தொடர்பு கொண்டுள்ள சுழுமுனை நாடி வழியாக மகேஸ்வர பீடம் என்று சொல்லக்கூடிய வாணி இருக்கும் இடம் கொண்டு சென்று அங்கிருந்து அருவுருவாகிய சதாசிவம் பீடம் என்று எடுத்து சென்றால் இந்த ஆன்மா உருவாகிய உலகில் இகபோக இன்பத்தை நுகர்ந்து யமன் வலையில் சிக்க மாட்டாமல் அருவமாகிய சிவத்திடம் சென்று அடைந்து பரலோக இன்பத்தில் நிலைத்திருக்கும் என்று திருமூலர் கூறுகிறார்.